அப்பேற்பட்ட ஈஜிப்துக்கு மெட்டல் கொடுத்தவன் தமிழன்.
அயன் ஓர்
அயன் ரிஃபைனரி வச்சிருந்தவன் தமிழன் அவன் ஊர்ல.
ரிஃபைனரி
இதுக்கு நமக்கு எவிடன்ஸ் இருக்கு.
கப்பலில் போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லை
எவிடன்ஸ் இருக்கு. என்ன எவிடன்ஸ் அப்படின்னா, கப்பலில் போய் கொடுத்துட்டு வரலைங்க, நல்லா கேளுங்க கவனிங்க. ஒரு கல்வெட்டு கிடைக்குது. இந்த கல்வெட்டு ஈஜிப்டில், இது வந்து கரெக்டாக 2000 ஆண்டு பழமையான ஒரு கல்வெட்டு.
ஈஜிப்டில்.
இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி நம்ம இதில் இருக்க மெசேஜஸை புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது இப்படி இருக்கும் அந்த கல், ஓகேவா? அதில் லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க. ஒன்று என்ன லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்து எகிப்திய மொழியில் எழுதியிருக்காங்க. அது அந்த பிக்டோகிராஃபிங்கிற அந்த இதில் எகிப்திய மொழியில் இருக்குது.
பிக்டோகிராஃபி யா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மொழியில் இருக்குது. அந்த வேற ஒரு மொழி நமது தாய்மொழி, ஓகேவா, இருக்குது. அடுத்து வந்து இதில் கிரேக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த கிரேக்கத்தை தான் அவங்க படிக்கிறாங்க முதல்ல. ஏன்னா அவனுக்கு இந்த ரெண்டு மொழியும் தெரியாது, இது என்னன்னே அவனுக்கு தெரியல, ரெண்டும் இது பண்ணிட்டான். ஏன்னா அந்த கல்வெட்டு வந்து அது தமிழ்.